அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுடைய பண கஷ்டம் தீர இன்று இந்த ஒரு வார்த்தையை 5 முறை எழுதினால் போதும், நீங்க கேட்ட பணம் உடனடியாக உங்க கையில இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வார்த்தையை தான் இன்றைய பதிவுல நாம பார்க்க போறோம். அந்த வேர்டு என்ன, அந்த switch word எப்படி எழுத வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, குபேரருக்கு உரிய நாள். குபேரருக்குரிய நாள்ல இந்த switch word and angel number இது ரெண்டையும் சேர்த்து தான் பார்க்க போறோம். இதை நீங்க ஒரு 5 முறை எழுதினாலே போதும், உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத பல அற்புதங்களை இது ஏற்படுத்தும். பொதுவாகவே இன்றைய காலகட்டத்தில் நம்மளுக்கு பெரும்பாலும் பொதுவான பிரச்சனையாக இருக்கக்கூடியது இந்த பண பிரச்சனை மட்டும்தான். அப்போ இந்த பண பிரச்சனையை நாம எப்படி சரி செய்ய வேண்டும்? நம்மளுக்கு நிறைய மந்திர சொற்கள் இருக்குது, அதையும் நம்ம பயன்படுத்தி நிறைய பரிகாரங்கள், தாந்திரிக முறைகள் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனா இன்றைய நாள்ல நம்ம பார்க்கக்கூடியது ஒரு switch word. முதல்ல இந்த switch word அப்படின்னா என்ன அப்படின்றது தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன விளக்கம் நான் கொடுத்துட்றேன். நம்மளுக்கு எப்படி சமஸ்கிருதத்துல மந்திர வார்த்தைகள் இருக்கிறதோ அதே மாதிரி ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை பவர்ஃபுல்லானது அப்படின்னா அதை switch word அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு நாம அர்த்தம் தெரிந்து தெரியாமலோ பயன்படுத்தும் பொழுது அந்த வார்த்தைக்குண்டான பலன் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சுவிட்ச் வேர்டை தான் இன்றைய நாள் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க எந்த நேரத்துல வேணாலும் எழுதலாம், அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க ஆபீஸ்ல இருக்கிறீங்க, இல்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, டிராவல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்க இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தே தாராளமாக இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க எழுதிக்கலாம். ஒரு அன்ரோல் நோட்டு ஒன்று வாங்கிக்கோங்க, இல்லைன்னா A4 sheet அது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க 5 முறை எழுத வேண்டும். இதற்கு ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் எழுதலாம். இது switch word அப்படிங்கிறதுனால இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. அசைவம் சாப்பிட்டுருத்தீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்க இதை எழுதலாம். பெண்கள் மாதவிடாய் தீட்டு, பிறப்பு இறப்பு தீட்டுன்னு எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்க எழுதலாம். அதனால இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. உங்க மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு A4 sheet இல்லைன்னா அன்ரூல் பேப்பர் இல்லைன்னா அன்ரூல் நோட் அப்படின்னு எது வேணாலும் நீங்க வாங்கிக்கோங்க. இதற்கு கிரீன் கலர் இல்லைன்னா ப்ளூ கலர் பயன்படுத்திக்கோங்க. இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பாத்தீங்களா, லாவெண்டர் who 55. இந்த switch word and angel நம்பரை 5 முறை இன்றைய நாள் எழுதுங்க.
இதை எழுதுவதற்கு முன்பாக ஏதாவது ஒரு குறிப்பிட்ட தொகையை உங்க மனசுல நினைச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு 3 லட்சம் பணம் வேணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை வந்து 5 முறை நான் எழுதுறேன். எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பேப்பரை ஒரு பத்திரமான இடத்துல செல்ஃப் மேல வச்சுக்கோங்க. நீங்க கேட்ட பணம் உங்களுக்கு எப்ப கிடைக்குதோ அந்த பணத்தை உங்களுக்கு திருப்பி கொடுத்து உங்களுக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த பேப்பரை வந்து எரிச்சு சாம்பலாக்கிடணும். அவ்வளவுதான். இந்த எளிய ஒரு விஷயத்தை இன்றைய நாள் செய்யுங்கள். அதுவும் குபேரருக்குரிய இந்த குபேர நாள்ல இந்த குபேரருக்குரிய எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5. அப்ப அந்த நாள்ல நம்ம இந்த சுவிட்ச் வேர்டை எழுதணும் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு கூடுதல் பலன்கள் கிடைக்கும். இதை எழுதுனா பணம் கிடைச்சிருமா அப்படின்னு கிண்டலா கேட்கறதுக்காக நான் சொல்றேன். நீங்க முயற்சிகள் எவ்வளவுதான் பண்ணினாலும் நம்மளுக்கு கடவுளினுடைய அனுகிரகமும் அதிர்ஷ்டமும் இருந்தால் மட்டுமே நாம செய்யக்கூடிய முயற்சிகள் கைகூடும் அப்படிங்கிறது. அதனால கண்டிப்பா நம்பிக்கையோட இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க ஒரு 5 முறை எழுதி பாருங்கள். நிச்சயம் நீங்க என்ன நினைச்சு இந்த சுவிட்ச் வேர்டை எழுதினீங்களோ அது வந்து கண்டிப்பா நடந்தே தீருங்க. ட்ரை பண்ணி பாருங்க. இதற்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. இரவு 12 மணி வரைக்கும் டைம் இருக்குது. உங்களுக்கு வேலையில இருக்கிறீங்க, ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னா கூட பரவாயில்ல. நீங்க தூங்க போறதற்கு முன்பாக ஒரு அன்ரூல் நோட்டு இல்லைன்னா A4 sheet எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளூ கலர் இல்லைன்னா கிரீன் கலர், கிரீன் கலர் தான் பயன்படுத்த வேண்டும். உங்ககிட்ட கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எதுவும் இல்லை அப்படின்னா ப்ளூ கலரை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். லாவெண்டர் who 55 அப்படிங்கிற இந்த நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் 5 முறை நீங்க சத்தமாக சொல்லிக்கொண்டே எழுத வேண்டும். லாவெண்டர் who 55 அப்படின்னு சத்தமாக 5 முறை சொல்லி சொல்லியே நீங்க எழுத வேண்டும். அப்படி நீங்க எழுதி முடித்த பிறகு உடனடியாக நீங்க கேட்ட பணம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஒரு 1-2 நாட்களிலேயே நீங்க கேட்டது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பண சம்பந்தப்பட்டதுக்கு மட்டும்தான் நம்ம எழுதணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இது வந்து ஒரு பொதுவான சுவிட்ச் வேர்டு தான். பணத்தையும் ஈர்த்து கொடுக்கும். இல்ல வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும், இப்ப சொந்த வீடு கட்டணும், வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு வேறு எதற்காகவாவது இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தலாமா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க. தாராளமாக மற்ற காரணங்களுக்காகவும் இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க எழுதலாம். இதை எழுதி முடிக்கிற வரைக்கும் யாருக்கிட்டையும் கதை பேசுறது, வேறு ஏதாவது ஃபோன் பார்ப்பது, டிவி பார்ப்பது, இது மாதிரியான விஷயங்களை தவிர்க்கவும். மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு எனக்கு கண்டிப்பா இந்த சுவிட்ச் வேர்டை நான் எழுதுறேன், நான் கேட்ட பணம் எனக்கு கிடைச்சே தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட, ஒரு தெளிவோட, மன உறுதியோட நீங்க இதை எழுதி முடிச்சதுக்கு பிறகு நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். உங்களுடைய அன்றாட வேலைகளை அதற்கப்புறம் போய் நீங்க பார்த்துக்கோங்க. இந்த பேப்பரை மட்டும் ஒரு பத்திரமான இடத்துல வச்சிருங்க. நீங்க கேட்ட பணம் உங்க கையில கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த பேப்பரை எரிச்சு சாம்பலாக்கிருங்க. இவ்வளவுதான். இது ரொம்ப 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 எளிமையான ஒரு விஷயம்தான். இதை மூட நம்பிக்கை, இதை செஞ்சா நம்மளுக்கு வந்து பணம் கொட்டிடுமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்காக இது வந்து எந்த ஒரு பண விரயமோ நேர விரயமோ எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் நம்ம நம்பிக்கையோட செய்யும் பொழுது கண்டிப்பா அது நடக்கும். நம்ம உள்ளன்புல, நம்ம ஆழ் மனதுல நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது தான் நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நாம எப்பவுமே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நாம நினைக்கும் பொழுது கண்டிப்பா அந்த விஷயம் நம்மளுக்கு நடந்தே தீரும். இத நிறைய ஆங்கிலேயர்கள் வந்து பயன்படுத்தி அவங்க பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்ப நம்மளுக்கு எப்படி சமஸ்கிருதத்துல மந்திர வார்த்தைகள் இருக்குது, அதை நம்ம தியானம் பண்ணி ஜபம் நம்ம தியானம் பண்ணி அதன் மூலமாக நம்மளுக்கு தேவையானவற்றை வந்து பெற்றுக்கொள்கிறோம் இல்லைங்களா? அதே மாதிரி ஆங்கிலேயர்கள் இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி அவங்களுக்கு தேவையான அவங்க தேவைகளை வந்து பூர்த்தி செய்து கொள்கிறார்கள். கண்டிப்பா நம்பிக்கையோட இந்த சுவிட்ச் வேர்டை நீங்க இன்றைய தினம் எழுதி பாருங்கள். நீங்க கனவுலும் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு அற்புதம் உங்களுக்கு நடந்தே தீரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.